தெற்கு தெரு விக்கி பிரதர்சன் போட்டிருக்காங்கல்ல, தெற்கு தெரு இத்து வரும். ஏன் வரணும் அப்படின்னா, கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு இருக்கு பார்த்தீங்களா, இது பூரா திசை பெயர்கள். எங்கெங்கெல்லாம் திசை பெயர்கள் வருதோ அதை தொடர்ந்து காசா தாப்பா வந்துச்சுன்னா கண்டிப்பா ஒற்றெழுத்து வரும். இப்ப கிழக்கு கூட்டல் தெரு கிழக்கு தெரு, மேற்கு கூட்டல் தெரு மேற்கு தெரு, வடக்கு கூட்டல் தெரு வடக்கு தெரு, தெற்கு கூட்டல் தெரு தெற்கு தெருன்னு வரும். இதே மாதிரி ஒரு பிழையை இங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல விட்டுருக்காங்க. என்ன விட்டுருக்காங்க அப்படின்னா, மேற்கு கூட்டல் கோபுரம் மேற்கு கோபுரம் இக்கு போடாம விட்டுருக்காங்க. 4 கோபுர வாசல் நீங்க பாத்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. எப்படி போட்டிருப்பாங்க? கிழக்கு கோபுரம், மேற்கு கோபுரம், வடக்கு கோபுரம், தெற்கு கோபுரம் தான் போட்டிருப்பாங்க. என்ன செய்யணும்? எங்கெங்கெல்லாம் திசை பேர் வருகின்றதோ அங்கெல்லாம் கண்டிப்பாக ஒற்றெழுத்து போடணும். சரிங்களா? அப்ப தெற்கு கூட்டல் தெரு தெற்கு தெரு, மேற்கு கூட்டல் கோபுரம் மேற்கு கோபுரம் இக்கு வரணும். சரிங்களா? இந்த மாதிரியான ஒற்றுப்பிழைகளை அடுத்த முறை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.